வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த எஃப்எம் ரேடியோ ஓட மாட்டேங்குது. அதாவது போட்டால் இந்த லைட்டு கிட்டு எதுவுமே எரிய மாட்டேங்குது, அந்த பவர் லைட்டு எதுவுமே எரிய மாட்டேங்குது. இதில் இது என்ன ஃபால்ட் இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, இதில் கண்டினியூட்டி செக் பண்ணிக்கலாம் அந்த ஒயரில். ஏன்னா transformer தான் போட்டு இது வந்து கனெக்ஷன் போட்டிருப்பாங்க. இது ரெண்டுலேயும் கண்டினியூட்டி ஏதாவது வருதான்னு பார்க்கலாம். கண்டினியூட்டி வந்து transformer கனெக்ஷனில் இருக்கிறதால கண்டினியூட்டி இருக்கணும். அதை முதல்ல பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் கண்டினியூட்டி மோடில் நம்ம அதை வச்சுக்கலாம். வச்சுட்டு இது கண்டினியூட்டி காட்டுதான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இருபத்தி எட்டு, ம் இது கண்டினியூட்டி மோடு கரெக்டாக இருக்குது பாருங்கள், கரெக்டாக வேலை செய்யுது. இப்போ நம்ம இது செக் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டினியூட்டி காட்டுச்சுன்னா ஒயரு transformer நல்லா நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. பாருங்கள், கண்டினியூட்டி காட்டல. அது ஒன்று ரெண்டையும் ஒன்றா சேர்த்தா கண்டினியூட்டி காட்டுது. இதை நம்ம எஃப்எம் கைட்டி உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் நம்ம இதை கைட்டிக்கலாம். அந்த நாலு ஸ்க்ரூவையும் கைட்டிக்கலாம். நாலு ஸ்க்ரூவையும் கைட்டியாச்சு. இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்படி தான் உள்ளே இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒயர் இதே இருக்குது. இந்த ஒயரை பிரிச்சுக்கிறேன். இதுதான் பாருங்கள், இதான் அந்த ஒயரு. இப்போ அந்த ஒயர் கண்டினியூட்டியில் இருக்கான்னு இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒயரோட ஒரு பக்கம் அதை வச்சுட்டேன். ஒரு பக்கத்து ஒயர் பாருங்கள், ஒயர் கண்டினியூட்டி காட்டுது. அடுத்த பக்கம் பார்க்கலாம். பாருங்க, அடுத்த பக்கம் கண்டினியூட்டி காட்டுது. இப்போ இதில் ஒயர் நல்லாயிருக்கு நமக்கு, பார்த்தா தெரியும் பாருங்கள். இப்போ ஒயர் நல்லா இருக்குது. தனியாக வைக்கும்போது இது கண்டினியூட்டி காட்டல. இந்த சுவிட்சு சுவிட்சை வந்து ஆன் பண்ணி பார்க்குறேன். சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து கண்டினியூட்டி காட்டல. அப்போ இதில் இந்த transformer தான் ஃபால்ட் இருக்கும். இந்த transformer இந்த ஒயரை கட் பண்ணி விட்டுட்டு இப்போ transformer தனியாக இங்கே பாருங்க, இந்த ரெட் கலர் ஒயர் இருக்கு பாருங்க, இதை நம்ம தனியாக செக் பண்ணி பார்க்கலாம் கண்டினியூட்டி காட்டுதான்னு. இங்கே இருங்க, இந்த transformer ஒயரு உள்ளேருந்து லீடு கட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, மடக்குனதும் இந்த பக்கம் இருக்கிறது பேத்துச்சு. இருந்தாலும் நம்ம அதை செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த லீடு ஒயர் வாரத்தில் வச்சு பார்த்தா இது வந்து கண்டினியூட்டி இல்லை. இப்போ நம்ம அந்த டிரான்ஸ்ஃபார்மரை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துகிட்டு இது வந்து ப்ரைமரி சைடு, இது வந்து செகண்டரி சைடு. இந்த பக்கம் உங்களுக்கு ஃபால்ட் ஆனாலும் அந்த பக்கம் உங்களுக்கு வோல்டேஜ் வந்து வராது. அதனால் அந்த transformer எடுத்துகிட்டு வேறு transformer இப்போ மாற்றலாம். அதுக்கு முன்னாடி transformer ஒன்று புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து எண்பது ரூபான்னு சொன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இதை பார்த்தா தெரியும். இந்த டிரான்ஸ்ஃபார்மரை தனியாக இதில் கண்டினியூட்டி காட்டுதான்னு பார்க்கலாம். இந்த ஒயர்லாம் சுற்றிட்டு கண்டினியூட்டி எப்படி காட்டுதுன்ட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ இங்கே வருங்க, இந்த transformer இதுதான் சப்ளை கொடுப்போம்ல, பவர் சப்ளை அந்த பக்கம் ப்ரைமரி சைடு. இதில் நம்ம கண்டினியூட்டி காட்டுதான்னு பார்க்கலாம். இதை பாருங்கள், கண்டினியூட்டி வந்து சூப்பராக காட்டுது, நல்லா இருக்குது transformer. நம்ம பழைய டிரான்ஸ்ஃபார்மரில் கண்டினியூட்டி காட்டல, இதில் கண்டினியூட்டி காட்டுது. இப்போ செகண்டரி சைடு Coil கரெக்டானு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ரெண்டு மஞ்சள் கலர் ஒயரு ரெண்டு கடைசியில் வருது பாருங்கள், இந்த சைடும் இந்த சைடும் வருது பாருங்கள். இது ரெண்டுலேயும் ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம். எங்கே வருங்க, இதுலேயும் வந்து நல்லாயிருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும் பாருங்கள், இதுலேயும் நல்லாயிருக்கு. இந்த மூணுலேயும் ஒன்றுக்கு ஒன்று காட்டணும். உள்ளே வெள்ளை கலர் ஒயர் இருக்கு பாருங்க, அதுலேயும் பார்த்தா இதுவும் பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரை இதில் மாட்டிடலாம். மாட்டுறதுக்கு முன்னாடி இந்த டிரான்ஸ்ஃபார்மரை ரிமூவ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இதில் ஒரு நாலு diode இருக்குது பாருங்கள். நாலு டயோடில் ஏதாவது ஷார்ட்டு ஆயிருக்கா அப்படின்னு இதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த டிரான்ஸ்ஃபார்மரை மாற்றலாம். இப்போ நம்ம அந்த டயோடை செக் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு பக்கம் காட்டுது, ஒரு பக்கம் கண்டினியூட்டி அறநூற்றி எண்பது இருக்குது, இன்னொரு பக்கம் காட்டல. இந்த diode சரியாக இருக்குது. அடுத்த டயோடும் இங்கே ஒரு பக்கம் காட்டுது, ஒரு பக்கம் காட்டல. இந்த டயோடும் சரியாக இருக்குது. அடுத்தது மூணாவது diode அதுவும் சரியாக இருக்குது. இங்கே பாருங்கள், அதுவும் சரியாக இருக்குது. இதில் இருக்க எல்லா டயோடுமே இந்த பக்கமும் செக் பண்ணி பார்த்தாச்சு, எல்லா டயோடுமே சரியாக இருக்குது. இதில் செகண்டரி சைடில் வர அந்த லைனில் எதுவும் ஷார்ட் இல்லை. இப்போ நம்ம அந்த டிரான்ஸ்ஃபார்மரை ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணால் இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஒரு ஸ்க்ரூ செட்டப்பு, இந்த பக்கம் ஒரு ஸ்க்ரூ இருக்குது. பின்பக்கம் லூஸ் பண்ணால் இது திருப்பிட்டு பின்பக்கம் லூஸ் பண்ணால் அந்த transformer வந்துடும். இப்போ நம்ம அதை கழட்டிட்டு புது டிரான்ஸ்ஃபார்மரை இதில் நம்ம மாட்டிக்கலாம். அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் எப்படி இருந்ததோ அதேமாரியே இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேயும் கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கலாம். இதில் வந்து சென்டரில் வந்து ஏற்கனவே அதில் ரெட் கலர் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், சென்டர் அதாவது ஏற்கனவே இதில் ரெட் கலர் இருந்தது. இப்போ வந்து இதில் எல்லா வெள்ளை கலர் இருக்குது. இது வந்து சென்டருக்கு சென்டர் கொடுத்துக்கலாம். அதேமாரி பழசில் எப்படி இருந்துச்சோ அதேமாரி நம்ம லைனை கொடுத்துட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ அதில் ஏற்கனவே transformer இருந்த மாதிரி எல்லாத்தையும் கனெக்ஷன் பண்ணியாச்சு. இப்போ இந்த மெயின் ஒயரில் இப்போ நம்ம கண்டினியூட்டி காட்டுதானே செக் பண்ணிக்கலாம். பாருங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு இப்படி காட்டுது. இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அந்த பாடி கவரை போட்டுட்டு முடிக்கிட்டு அதுக்கப்புறம் எஃப்எம் ஓடுதானு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அந்த எஃப்எம்மை நம்ம இதில் முடிக்காச்சு. இதை வந்து இப்போ நம்ம போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பவர் இண்டிகேட்டர் எல்லாமே எரியுது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து நம்ம எஃப்எம் வந்து சரி பண்ணோம் வீட்டில் இருந்த மாதிரியே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.